ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தான் பயன்படுத்திய அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீன், சீனாவின் ஜே எஃப் செவன்டீன் போர் விமானங்கள் உள்பட பத்து விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக இந்திய விமானப்படை தலைமை தளபதி ஏ பி சிங் ரகசியத்தை உடைத்திருக்கிறார். இந்தியாவின் துணிச்சலான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை எதிர்கொள்ள முடியாமல் பாகிஸ்தான் மண்ணை கவ்வியது உலகமே அறிந்த விஷயம். போர் முனையில் இந்தியாவிடம் யுத்தத்தை நிறுத்துமாறு மண்டியிட்ட பாகிஸ்தான் ஏதோ இந்தியாவுக்கு பதிலடியெல்லாம் கொடுத்தது போன்று அவ்வப்போது அப்பட்டமாக பொய்களை கூறி வருகிறது. அண்மையில் நடந்த ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியிலும் கூட பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர்கள் அவ்வாறே சைகை செய்தனர். ஆனால் இந்தியாவோ ஆபரேஷன் சிந்தூர் மூலம் வெற்றி கொடி நாட்டியதை போன்றே மூன்று போட்டிகளில் பாகிஸ்தானை பொட்டலம் கட்டி வீட்டிற்கு அனுப்பியது. இதற்கிடையில் அக்டோபர் எட்டாம் தேதி இந்திய விமானப்படை தினம் கொண்டாடப்பட உள்ள நிலையில் ஹிண்டன் விமானப்படை தளத்தில் பிரம்மாண்ட அணிவகுப்பு நடைபெறவுள்ளது. இந்த கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்தார் விமானப்படை தலைமை air marshal AmarPreetSingh. Operation Sindoor மூலம் பாகிஸ்தானை இந்தியா பந்தாடிய விதத்தை விவரித்த அவர், இது பாகிஸ்தானுக்கு பெரும் இழப்பு என கூறினார். போர் முனையில் பாகிஸ்தானின் பத்து போர் விமானங்கள் தாக்கி அழிக்கப்பட்டதாக புதிய தகவலையும் வெளியிட்டு உலக நாடுகளுக்கு இந்தியாவின் பவரை காட்டினார். குறிப்பாக பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா வழங்கிய எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்கள், சீனா வழங்கிய ஜே எஃப் செவன்டீன் ரக போர் விமானங்கள் ஆபரேஷன் சிந்தூரின் போது அழிக்கப்பட்டதை உறுதி செய்திருக்கிறார். அது மட்டுமின்றி கண்காணிப்பு விமானம் ஒன்று பராமரிப்புக்காக தரையில் நிறுத்தி வைக்கப்பட்ட நான்கு முதல் ஐந்து போர் விமானங்களும் வீழ்த்தப்பட்டதாக கூறியிருக்கிறார். பாகிஸ்தானின் எல்லைகளில் நான்கு ரேடார்கள் மற்றும் கட்டுப்பாட்டு மையங்கள் இருக்கிறது. இதில் நான்கில் இரண்டு இடங்களில் உள்ள கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையங்கள், இரண்டு ஓடுபாதைகள், மூன்று ஹேங்கர்கள், தரையிலிருந்து ஏவுகணையை அனுப்பும் தளம் உள்ளிட்டவையையும் இந்தியா தாக்கி அழித்திருக்கிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதிகளில் முன்னூறு கிலோமீட்டர் ஊடுருவி சென்று பயங்கரவாத முகாம்களை தாக்கி அழித்திருக்கிறார்கள். இந்திய விமானப்படை வரலாற்றில் அதிக தூரம் சென்று தாக்குதல் நடத்தியது சிறப்பான தருணம் என்றும் பெருமிதம் தெரிவித்தார். பாகிஸ்தானுக்கு இது உளவியல் ரீதியாகவும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்திய நிலையில் போர் நிறுத்தத்தை நோக்கி தள்ளப்பட்டார்கள் என கூறினார். இதற்கிடையே ராஜஸ்தானின் அனுப்கர் ராணுவ முகாமில் பேசிய ஜெனரல் திவேதி பாகிஸ்தானுக்கு நேரடியாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஆபரேஷன் சிந்தூர் ஒன் பாயிண்ட் ஓவில் கடைபிடித்த நிதானத்தை அடுத்த முறை கடைபிடிக்க மாட்டோம். உலக வரைபடத்தில் பாகிஸ்தான் தனது இருப்பை தக்க வைக்க விரும்புகிறதா இல்லையா என்று யோசிக்கும் அளவுக்கு நடவடிக்கையை எடுப்போம். பாகிஸ்தான் தனது இருப்பை தக்க வைக்க விரும்பினால் பயங்கரவாதத்தை ஆதரிப்பதை நிறுத்த வேண்டும் என்றார். ஆபரேஷன் சிந்தூரின் நடவடிக்கையின் இரண்டாவது கட்டம் விரைவில் நடக்கும் என்பதை மறைமுகமாக சொல்லும் வகையிலேயே அவர் இதை தெரிவித்தார். அமெரிக்கா சீனாவை வைத்து இந்தியாவை எதிர்க்கலாம் என நினைத்த பாகிஸ்தானுக்கு அமெரிக்க எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்கள், சீனா வழங்கிய ஜே எஃப் செவன்டீன் ஆகிய விமானங்களை இந்தியா போட்டு தள்ளியிருக்கிறது. இனி வாலாட்டினால் உன் அப்பனே வந்தாலும் உன்னை காப்பாற்ற முடியாது என கடைசி வார்னிங் கொடுத்திருக்கிறார் இந்திய ராணுவ தளபதி.